Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ரசம் பாத். இந்த ரசம் பாத் எனக்கு ஏற்கனவே நம்ம சேனல் வந்து ஒரு ரசம் பாத் பண்ணியிருக்கோம். இந்த ரசம் பாத்தை பொறுத்த மட்டும் புளி கிடையாது. லெமன் ஜூஸை வச்சு ஒரு லெமன் ரசம், மிளகை வந்து மிளகு ஜீரகத்தையும் வறுத்து தட்டி அதுக்கப்புறம் இந்த சாத்தை வேக வச்சு அதோட டாஸ் பண்ணி எடுக்கிறது. சிம்பிளான ஒரு ரெசிபி, ஆனால் டேஸ்ட் வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். வாங்க ஒரு பெப்பர் லெமன் ரசம் பாத் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு ஆழாக்கு அரிசி, ஒரு கால் ஆழாக்கு துவரம்பருப்பு, ஒரு 2 டீஸ்பூன் பாசிப்பருப்பு எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி 1 ஹவராக ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சதை அப்படியே குக்கரில் சேர்த்துறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் இதில் வந்து குக்கரில் சேர்த்துட்டேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், நான் வந்து ஒரு 2 பச்சை மிளகா கீறின மாதிரி வச்சுருக்கேன், சேர்த்துறேன். 2 தக்காளி ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த 2 தக்காளியும் சேர்த்துறேன். இப்போ குக்கரை மூடி ஒரு 3-4 விசில் இது நல்லா குழசலாக நம்ம வேக வச்சோம். 3-4 விசிலுக்கு அப்புறம் என்னென்னு பார்ப்போம். நம்மளோட அந்த ரசத்துக்கு வச்சது 3வது சவுண்டு, நான் அடுத்த சவுண்டு 4வது சவுண்டுக்கு நான் ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம ரசத்துக்கு வச்ச அரிசியும் பருப்பும் நல்லா 4 சவுண்டு விட்டு நான் ஆஃப் பண்ணியிருக்கேன். ஸ்டீம் அடங்கட்டும். அடுத்து என்னென்னு பார்ப்போம். நம்மளோட ரசத்துக்கு நம்ம வச்ச அரிசியும் பருப்பும் பார்த்தீங்களா அட்டகாசமாக தயாராகிடுச்சு. இந்த மாதிரி ஒரு வாட்டி நல்லா அதை மசிச்சு விட்ருங்க. அந்த தண்ணியோட அளவு பார்த்தீங்கல்ல, அந்த அளவு தான் இருக்கணும். ஸோ இது இப்படி இருக்கட்டும். நான் இதில் கொஞ்சமாக வெந்நீர் சேர்த்துக்கிறேன், ஹாட் வாட்டர், ஸோ that இது கட்டிப்படாமல் இருக்கும். நான் ஸ்டவ் பற்ற வச்சு இந்த ரசம் பாத் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய கடாய் வச்சுக்கோங்க. நம்ம வச்ச கடாய் சுட்டுடுத்து நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 2 காஞ்ச மிளகா, ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகு. இதை முதல்ல ஒரு ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. நம்ம இந்த மாதிரி வறுத்ததை இந்த மாதிரி இடிக்கிறதுல சேர்த்து இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை இடிச்சுப்போம். நான் மறுபடியும் அதே கடாய் வச்சுருக்கேன்.
இந்த சின்ன ஸ்பூனில் 4 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நான் ஒரு 10 முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன், சேர்க்குறேன். முந்திரி பருப்பு ஆப்ஷன், வேணுங்கிறவங்க சேர்த்துக்கங்க, வேண்டான்றவங்க அவாய்ட் பண்ணுங்க. முந்திரி பருப்பு கலர் மாறி எடுத்து நான் எடுத்துட்றேன். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் எண்ணெய், நம்ம விட்டு எண்ணெய் சுட்டு எடுத்து அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு கிராக்கில் ஆட்டும். ஒரு பிஞ்சு ஜீரகம், ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நம்ம வேக வச்ச சாதம் இருக்குல்ல, அந்த சாதத்தில் சேர்த்துருங்க. குக்கர் அலம்பி ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். எங்கிட்ட வீட்டில் அரைச்ச ரசப்பொடி இருக்குது. இதை வந்து தண்ணியில் கரைச்சி, வீட்டில் அரைச்ச ரசப்பொடி அதை தண்ணியில் கரைச்சி இந்த ஸ்டேஜில் சேர்த்துறேன். நம்ம இந்த மிளகு ஜீரகத்தை வறுத்தோம்ல, அதை இந்த மாதிரி இடிச்சிருங்க. இந்த மாதிரி ரஃப்பாக பொடி பண்ணி வச்சுங்க. இந்த ரஃப்பாக பொடி பண்ணதுலேருந்து நான் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன், ஒரு 1.25 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். தேவைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் அரை டம்ளர் வெந்நீர் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நீங்கள் பண்ணும்போது தளர இருந்தால் தான் சாப்பிடும்போது கரெக்டான கன்சிஸ்டன்சி இருக்கும். பண்ணும்போதே நீங்கள் இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும் சாப்பிடும்போது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கணும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட்டு போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள்.
இன்னொரு ஒரு டம்ளர் தண்ணி. இது இந்த வெந்நீரில் நல்லா அந்த மறுபடியும் ஒரு வாட்டி கொதி வரணும். நம்ம போட்ட அந்த பொடி இதெல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு கொதி வரணும். அதனால் தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க, தப்பு இல்லை. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் உப்பு தேவைப்படுது, உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு போட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி, பச்சையாக கருவேப்பிலை போட்டு நல்ல ஒரு கொதி வரட்டும். கொதி வர வரைக்கும் அலோவ் பண்ணுங்க. இப்போ நம்மளோட ரசம் பாத் நல்லா கொதிக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி தண்ணி விட்டு கொதிக்க வைக்கணும். வெறும்னா தண்ணி விட்டுட்டு அப்படியே கலந்து எடுத்துட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி தண்ணி விட்டு இந்த மாதிரி கொதிச்சு இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தூவிட்டு கிட்டக்க லெமன் ஜூஸ் வச்சுருக்கேன். இந்த கரண்டியில் ஒரு கரண்டி லெமன் ஜூஸ் விட்றேன். டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா மறுபடியும் சேர்த்துக்க. ஸோ நம்மளோட லெமன் பெப்பர் ரசம் பாத்து தயார். ஒரு அட்டகாசமான ரெசிபி. இதெல்லாம் வந்து சம்மரில் உட்காந்துட்டு kitchen இல் நிறைய வேலை பார்க்குறதுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சுட்டு போயிடலாம். கடைசியாக நம்ம வறுத்த முந்திரி பருப்பை சேர்த்துருங்க. நம்மளோட பெப்பர் ரசம் பாத் தயார். நம்மளோட பெப்பர் லெமன் ரசம் பாத் வந்து தயார். அட்டகாசமான ரெசிபி. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸல் ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.